எல்லாரும் எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் இலக்கியா. நான் செகண்ட் பிகாம் சிஏ படிக்கிறேன். வெங்கடேஸ்வரா காலேஜில் படிச்சுட்ருக்கேன். என் தம்பி பேர் வந்து மதியரசன். அவன் வந்து ஐடி படிக்கிறான். ஜேகேகே எம்மில் படிச்சுட்ருக்கான். நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டம் பவானி சைடு அம்மாப்பேட்டையிலேருந்து வரோம். எங்கள் அப்பா வந்து ஹெச்டிபி ஃபைனான்ஸில் வந்து வண்டி போட்டிருந்தாங்க. வண்டி போட்டு அவங்க பண்ண டார்ச்சர்னாலே அப்பா இறந்துட்டார். இறந்ததுக்கப்புறம் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்பட்டு என்னை செகண்ட் இயர் வரைக்கும் படிக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மானால் படிக்க வைக்க சுத்தமாக முடியல. செகண்ட் இயர் நான் படிப்பு நிறுத்திட்டு என் தம்பி மட்டும் படிக்க வைக்கலான்னு தான் முடிவு பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்கெல்லாம் சொன்னாங்க லாரி டுடே சேனலுக்கு போங்க அப்படின்னு. இங்கே வந்து இவங்கக்கிட்ட எல்லா கஷ்டத்தை பற்றி சொன்னோம். சொன்னதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து நாங்கள் சொன்னதை வந்து வீடியோவாக எடுத்து போட்டாங்க. வீடியோவாக எடுத்து போட்டு அமௌண்ட் வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கொடுத்தாங்க. வந்து ந நிறைய வந்து உதவி பண்ணாங்க. அந்த அமௌண்ட்டில் வந்து நேற்று வந்து எனக்காக வந்து தேர்ட் இயருக்கான காலேஜ் ஃபீஸு இப்பயே கட்டிட்டாங்க. என் தம்பிக்கும் கட்டிட்டாங்க. கட்டி வீட்டு செலவுக்கு கூட அமௌண்ட்டும் கொடுத்தாங்க கையில். இந்த எங்களுக்காக வந்து பத்து ரூபாயிலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் உதவி பண்ணியிருக்கீங்க. உதவி பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. நீங்கள் வந்து உதவி பண்ணாமல் இருந்திருந்தால் ச நான் படிச்சிருக்கவே மாட்டேன். படிக்காமல் வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்திருப்பேன். படி நாங்கள் படிக்கணும்னு சொல்லி எங்களுக்காக பணம் போட்டவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நீங்கள் பண்ண உதவி வந்து என்றைக்குமே நான் மறக்கவே மாட்டேன். பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப thanks.
படிப்புக்கு உதவி பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நேற்று எனக்காக ஃபீஸ் கட்ட சமூக நிதி ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் அங்கேருந்து வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. வந்து எனக்காக வந்து ஃபீஸ் கட்ட நிறைய உதவி பண்ணாங்க. காலையிலேருந்து கூடயே இருந்து நிறைய உதவி பண்ணிட்டாங்க. அவங்க உறுப்பினர்கள் மூலமாக வந்து பாஞ்சாயிரரூவா வந்து எங்களுக்காக கொடுத்தாங்க. அது அந்த அமௌண்ட் கொடுத்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.
வணக்கங்க. நான் என் பேர் கோமதி. நான் ஈரோடு மாவட்டம் பவானி அம்மாப்பேட்டையிலேருந்து வரேங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஹெச்டிபி ஃபைனான்ஸில் வண்டி போட்டிருந்தாரு. ச ஃபைனான்ஸ் நெருக்கடினால் அவர் இறந்துட்டாருங்க. அவர் இறந்ததுக்கப்புறம் பிள்ளைங்கள படிக்க வைக்க முடியல. ரொம்ப ரெண்டு வருஷமாக சிரமப்பட்டேங்க. பொண்ணு பிகாம் சிஏ படிக்குதுங்க வெங்கடேஸ்வரா காலேஜில். பையன் ஜேகேகேஎம்மில் படிக்கிறாங்க. பையன் பேர் மதியரசுங்க, பொண்ணு பேர் இலக்கியா. அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு மூலிமா லாரி டுடே சேனலுக்கு வந்தேங்க. வந்து என்னோடய குறை கஷ்டத்தையெல்லாம் சொன்னேங்க. அவங்களும் வீடியோ எடுத்து போட்டாங்க. போட்டு ஒரு லட்சத்தி பதினாலாயிரரூவா கலெக்ட் பண்ணி அவங்களோட சேர்ந்த இன்னும் சங்கத்துக்காரங்க ஒரு பத்து பேரெல்லாம் சேர்ந்து நேற்று பாப்பா காலேஜுக்கு போனேங்க. அங்கே போய் அவளுக்கு உண்டான அடுத்த வருஷத்துக்கு உண்டான ஃபீஸு, தம்பிக்கு அடுத்துக்கு உண்டான ஃபீஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு எனக்கும் கொஞ்சம் வீட்டு செலவுக்கு பணம் கொடுத்தாங்க. எனக்கு பத்து ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போட்டு என்னோட ஆறாயிரம் ரூபா வரைக்கும் போட்டு என் குழந்தைங்க படிப்பை நான் தொடர முடியாது, நிறுத்திடுவேங்கிற சூழ்நிலையில் இருந்தேங்க. எனக்கு இந்த உதவி செஞ்சு என் பிள்ளைங்களுக்கு படிப்பு கொடுத்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் நான் ரொம்ப பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய குழந்தைங்களோட படிப்பு செலவுக்கு ஒரு ரூபாயிலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் போட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என் நீங்கள்லாம் இல்லைன்னா என் குழந்தைங்கள நான் படிக்க வச்சுருக்க முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் இறந்ததுக்கப்புறம் ஹெச்டிபி ஃபைனான்ஸ்லேருந்து வந்து என்னை ஏமாற்றி என் வாகனத்தை பறித்து விற்றுட்டாங்க. நான் எனக்கு வண்டி வேணும், என்னோடய வாழ்வாதாரம் அதுதான், இதை வச்சு தான் நான் கடன்லாம் நிறையா வாங்கியிருக்கிறேன்னு சொல்லி கேட்டேங்க. சரின்ட்டு போயிட்டு ஏழாந்தேதி வந்து பார்த்தாங்க. ஒன்பதாந்தேதி வண்டி எடுத்துட்டாங்க. இப்போ அவர் இறந்து பதினஞ்சு நாளே வண்டி விற்றுட்டாங்க. விற்று என்னை ஏமாற்றிட்டாங்க. இப்போ அதுக்கு நான் லாரி டுடே சேனலில் வந்து அதை சொன்னேங்க. நான் இது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லவும் லா லாரி டுடே சேனல் மூலிமா எங்களுக்கு வக்கீல் அவங்களே ஜாயின் பண்ணி விட்டாங்க. என்னால் எதுவும் செலவு பண்ண முடியாது, நான் என்னோடய சூழ்நிலையை பார்த்து தங்கவேல் அண்ணாவுக்கு கூப்பிட்டு சொன்னோம். தங்கவேல் அண்ணா கார்த்தி சாரை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கன்சூமரில் கோர்ட்டு போ கேஸ் போடலாமா, போட்டு உங்களுக்கு நாங்கள் நியாயத்தை தேடி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நான் ஃபீஸெல்லாம் எதுவும் கொடுக்க முடியாத நிலமையில தான் இருந்தப்போ, சரிம்மா இதுக்கு உண்டான நீதியை இலவசமாக நானே பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு உண்டான நியாயத்தை நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க எனக்கு இப்போ கேஸு ஈரோடு கன்சியூமர் கோர்ட்டில் போட்டிருக்காங்க. அது வழக்கு வந்து மெம்பர் ஆகிறதுக்கு போட்டிருக்கிறாங்க. போட்டு எனக்கு எல்லாமே என்ன என்னால் முடிஞ்ச நிதி உங்கள் குடும்பத்துக்கு நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நான் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. ஃபீஸே எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டாருங்க. நான் இலவசமாக பண்ணி கொடுக்குறேம்மான்னு சொல்லிட்டாங்க. என்னோடய கஷ்டத்துக்கு உதவி பண்ண அந் அவங்களும் நல்லா இருக்கணும். அந்த குடும்பத்துக்கு என்னோடய பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேங்க.
ஹலோ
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 இது யூடியூப்பில் ஒரு இது அனுப்பிச்சிருந்தீங்க, மெசேஜு.
ஆ சொல்லுங்கண்ணா.
அதான் ஏதாவது உதவி பண்ண சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா. அவங்க வந்து பவானி பக்கம் அம்மாப்பேட்டைங்கிற ஒரு ஊர்.
ஆ,
அந்த சேனல் நடத்துறதாங்கண்ணா நாங்கள் நாங்கள் தான் அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம்.
நீங்கள் தான் வீடியோ எடுத்து போட்டுக்கிறீங்களா?
ஆமாண்ணா. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் காஞ்சிபுரம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அது வந்து இப்போ நம்ம சேனல்லே பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் வீடியோ இருக்கும்.
ஆமாம், அதுதான். ஆ
ஆ அதில் வந்து ஃபுல் டீட்டெயில் இருக்கும். அந்த மாதிரி அவர் வந்து வ- வண்டி வச்சுருந்தாருங்கண்ணா. வண்டி வச்சுருந்துட்டு ஓனர் கம் டிரைவரு எல்லாம் கொஞ்சம் ஃபைனான்ஸ் இஷ்யூவெல்லாம் கொஞ்சம் இறந்துட்டாரு.
ஆமாம், சரி
இப்போ அது அவங்க பசங்களுடைய படிப்புக்காக தான் உதவி கேட்டிருந்தோம். கிட்டத்தட்ட அமௌண்ட் ஓரளவுக்கு கலெக்ட் ஆயிருக்கு.
சரி.
நாளைக்கு நேராக காலேஜுக்கே போகிறோம்.
ஆ,
போய் அந்த காலேஜுக்கு தேர்ட் இயர் ஃபீஸ் ஃபுல்லாகவும் அந்த பையனுக்கு ஃபுல்லாகவும் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். நாளைக்கு காலையில் கிளம்புறோங்கண்ணா.
இப்போ இப்போ அவங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கும் கொஞ்சம் பஞ்சம் தானே?
ஆமாங்கண்ணா.
என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்கிறேன். ஒரு ஆறு சிப்பம் அரிசி கொடுக்கலான்னு, ஒரு ஆறு மாதம் வரைக்கும் சாப்பிட்லாம்ல.
சாப்பிட்லாங்கண்ணா, தை தாராளமா.
அதுதான் பார்த்து நேரடியாக அவங்களுக்கு கொடுப்பீங்களா எப்படி?
அண்ணா, அதாவது இந்த கேள்வி தான் எங்களை வேதனை வேதனைப்பட வைக்குது. இவ்வளவு தூரம் ரெடி.
அப்படி இல்லைங்க, சில பேர் இப்போ வாழ்க்கையில் ஆ நான் எனக்கு கொடு எனக்கு கொடுக்கணும்னு மனசு இருக்கு.
இல்ல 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 இப்ப இல்ல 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 ரைட்டு ரைட்டு. நான் அதாவது நீங்க ஒண்ணும் இல்ல சந்தேகம். ஆ ஆ இல்ல அதான் அதுதான் சொல்றேன்.
இப்போ அதே மாதிரி
இப்ப இன்ன- இன்னைக்கு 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 காலையில ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். என்னன்னா, இந்த மாதிரி நாளைக்கு கிளம்புறோம், யாரெல்லாம் நேர்ல வரவங்களா இருந்தாங்க வாங்க.
ஆ இப்போ என்னால் வந்து நேரில் வர முடியாது,
ஆ ஆ ஆ
சரிதா? நீங்கள் நான் சொல்கிற அட்ரஸுக்கு வந்தீங்கன்னா என்னால் முடிஞ்சது ஒரு ஆறு சிப்பம் அரிசி தரேன்.
எங்கேங்கண்ணா?
வாலாஜாபாத்தில்.
வாலாஜாபாத்தா?
வாலாஜாபாத் ராணிப்பேட்டை இல்லை, அது கிடையாது, செங்கல்பட்டு வாலாஜா.
ஆ ம் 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 இப்போ அரிசியும் அங்க இருக்கு. ஆ
ஆமாம்.
அதை இல்லாட்டி வேற ஏதாவது அனுப்புறதுக்கு வாய் வாய்ப்பு இல்லையாங்கண்ணா உங்களுக்கு?
வா இல்லை, என்னால் முடியல. நானே இப்போ ரொம்ப க க நானும் கடனில் தான் இருக்கிறேன்.
சரி சரி சரிங்கண்ணா.
ஏன்னா இது பார்த்த உடனே எனக்கு மனசு, அவங்க அந்த அம்மா அழுகுறாங்க, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை அப்படின்னும் போது சரி நம்மளால முடிஞ்சது.
ம் ம்
ஏன்னா நான் கொஞ்சம் விவசாயம் பண்ணுறேன்,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அது வந்து சாப்பாட்டுக்கு அரிசி குச்சி எனக்கு சாப்பாட்டுக்குன்னு எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆ
சரி, அவங்க கதறது பார்த்தா எனக்கே அழ வர மாதிரி இருக்குது.
சரிங்கண்ணா, அப்போ உங்கள் இடம் சொல்லுங்கள். நாளைக்கு ஏதாவது வண்டிக்காரங்க அந்த பக்கம் வர மாதிரி இருந்தாங்கன்னா நான் அவங்கக்கிட்ட பேசுகிறோம்.
ஆ ஆ
ஆ பேசி அவங்க எதாவது எடுத்துகிட்டு வர மாதிரி இருந்தால் எப்படி? ஏன்னா நாங்கள் இங்கிருந்து வந்து எடுத்துகிட்டு போகிறதும் கஷ்டம். ஏன்னா நாளைக்கு இங்கிருந்து கிளம்புற நேராக காலேஜ் கோபிச்செட்டிப்பாளையம் போகணும்.
ஆமாம், ரைட்டு.
ஆ போய் அவங்களுக்கு ஃபீஸ் கட்டிட்டு, அந்த பையனுக்கு ஃபீஸ் கட்டிட்டு, அவங்க வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு எங்களுக்கு நைட் ஆகிடும்.
ஆ சரி, இப்போ அதை தான் சொல்கிறேன். நான் நான் அட்ரஸ் சொல்கிறேன்.
ஆ ஒரே நிமிஷங்கண்ணா. அப்போ அந்த பக்கம் ஏதாவது வண்டிகள் இப்போ ஈரோடு கோயம்புத்தூர் வர்ற மாதிரி இருக்குதான்னு சொல்லி பார்க்குறோம்.
ம் சரி.
பேசுகிறாங்கண்ணா. பேசிட்டு நாளைக்கு முடியலனாலும் வேறு ஏதாவது வண்டிகள் கிடைச்சதுன்னா நாங்கள் தகவல் சொல்கிறோங்கண்ணா.
ஆ ஆ ரைட், ஓகேங்க.
ரைட்டுங்கண்ணா, ரைட். உங்கள் உதவிக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. நாங்கள் கூப்பிட்றோம் மறுபடியும். ஆ ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா, ரைட்.
சரி.
என் குழந்தைங்களோட படிப்புக்கு உதவி செஞ்ச அனைத்து பத்து ரூபாயிலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் உதவி செஞ்ச அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தையின் அன்பின் முன்னே.
பொற்பாதங்களை தொட்டு நன்றி சொல்லிக்கிறேங்க.
தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ரொம்ப நன்றிங்க. இந்த உதவி நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோம். உயிருள்ள வரை நாங்கள் மறக்க மாட்டோங்க. ரொம்ப நன்றிங்க.
என் உயிரணுவில் வரமுன்னுயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா? காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே.